நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இனிமேல் my V three ஆட்ஸில் இருக்கலாமா வேண்டாமா, பணம் வருமா வராதா அப்படின்ற மாதிரி வந்து my we three உறுப்பினர்கள் சிலர், பலரில் சிலர் இந்த எண்ணத்தில் வந்து இருந்து கொண்டு இருக்கின்றனர். அவர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கொள்கிறேன், கண்டிப்பாக my V three ads உடைய நிலைமை தற்போது மட்டும்தான், இது வந்து நீட்டிக்காது, சரிங்களா? கண்டிப்பாக எம்டி சார் அவர்களுக்கு பெயில் கிடைக்கும். இன்னும் சில வாரங்களிலோ இல்லை சில நாட்களிலேயோ வந்து வெளியே வரப்போகிறார். வெளியே வந்தவுடன் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உறுப்பினர்களுக்கு பணம் போடுறது தான் ஃபஸ்ட்டு வேலை அவர் சொல்லியிருக்கிறார். இது யாருக்கிட்ட சொல்லியிருக்காருன்னா, அவரை சந்திக்க சென்ற நபர்கிட்ட வந்து ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக இதை சொல்லி அமைச்சிருக்கிறார். யாரும் கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பாக நான் வெளியே வந்தவுடன் அவங்களுடைய பணம் கண்டிப்பாக அவங்க அக்கௌண்ட்டில் வந்து நான் போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதேமாதிரி பெயில் வந்து இந்த வாரம், அதாவது இந்த வாரம் அப்படின்னும் போது இந்த மாதம் இறுதிக்குள்ளே பெயில் கிடைத்துவிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. எனவே உறுப்பினர்களே, எதுவும் கவலை கொள்ளாமல் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை அச்சீவ் பண்ண பாருங்கள். தினம் தினம் விளம்பரம் பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.